முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் குரைகடல் உலகினில் என தொடங்கும் வேப்பூர் என்ற ஸ்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். முருகா குருநாதனாக எழுந்தருளி உண்மை பொருளை உபதேசித்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா. குரைகடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி குரைகடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி குகையிடம் அருவிய கருவிழி மாந்தர் கோட்டாலையின்றி அவிரோதம் வர இரு வினை உற உணர்வொடு தூங்கு வார்க்கே விளங்கும் அனுபூதி வடிவினை உனது அழகிய திரு ஆர்ந்த வாக்கால் மொழிந்து அருள வேணும் அனுபூதி வடிவினை உனது அழகிய திரு ஆர்ந்த வாக்கால் மொழிந்து அருள வேணும். திரள்வரை பகமிகும் குருகுலவேந்து தேர்ப்பாக மைந்தன் மறையோடு தெருமர நிசீசரர் மனவியர் சேர்ந்து தீப்பாய இந்திர புரிவாழ விரிதிரை ஏறி எழ முதல் உறவாங்கு வேல்கார கந்த புவியேழும் மிடிகட விளைவன வளவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே. அனுபூதி வடிவினை உனதழகிய திரு ஆர்ந்த வாக்கால் மொழிந்து அருள வேணும் மிடிகட விளைவன வளவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே. புவியேழும் மிடிகட விளைவன வளவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே. அனுபூதி வடிவினை உனதழகிய திரு ஆர்ந்த வாக்கால் மொழிந்து அருள வேணும். வேப்பூர் ஸ்தலம் அமர்ந்த பெருமாளுக்கு அரகரோஹர. புவியேழும் மிடிகட விளைவன வளவயில் சூழ்ந்த வேப்பூர் அமர்ந்த பெருமாளுக்கரகரோஹரா. முருகாசரணம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். திரண்ட கிரௌஞ்ச மலையானது பிளவுபடவும் குருகுலவேந்தன் ஆகிய அர்ஜுனனின் தேர்ப்பாகனாக வந்த திருமாலின் மைந்தனாகிய பிரம்மதேவன் தான் கற்ற வேதமும் தானுமாக மன சுயற்சி அடையவும் அசுரர்களின் மனைவியர் ஒன்று கூடி தீயில் பாய்ந்து இறக்கவும் இந்திரபுரியாகிய பொன்னுலகம் வாழ்வு பெறவும் பரந்து விரிந்த அலைகடல் தீப்பற்றி எழவும் முதன்மையான பரம்பொருள் என்னும் தன்மையுடன் செலுத்திய வேலாயுதத்தையுடைய வேலாயுத கந்த கடவுளே, ஏழு உலகமும் வறுமையின்றி விளங்கத்தக்க விளைச்சலை உடைய வளப்பம் பொருந்திய வயல்கள் சூழ்ந்துள்ள வேப்பூர் என்னும் திருத்தலத்தில் திருக்கோயில் கொண்டுள்ள பெருமையில் மிக்க தெய்வமே, ஆரவாரிக்கின்ற கடலால் சூழப்பட்டுள்ள இந்த உலகில் உயிர் உடம்பினை எடுத்து வந்து பலவிதமான விளையாட்டுக்களை ஆடும் இந்த உடலை விரும்பி போற்றி குகை போன்ற கருக்குழிக்குள் விழுகின்ற மக்களுக்கு நேரும் துன்பங்கள் இல்லாமல் மாறுபாடு இல்லாத ஞானம் வர நல்வினை தீவினை என்ற இரு வினைகளும் நீங்க ஞான உணர்வில் நிலைத்து இருப்பவர்களே விளங்குகின்ற அனுபவ ஞானமாய் ஞான உணர்வில் நிலைத்து இருப்பவர்களுக்கே விளங்குகின்ற அனுபவ ஞானமாய் விளங்கும் திருவடியின் உண்மையை உமது அழகிய அருள் நிறைந்த திருவாக்கால் உபதேசித்து அருள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இருவினை அற, நல்வினை தீவினை என்ற இரு வினைகளும் உயிரை விட்டு நீங்க வேண்டும். அது இறையருளால் மட்டுமே முடியும் என்பதால் அது குறித்து அடிகளார் இருவினை அகல வேண்டும். இருவினை அகன்றால் அன்றி மோட்சமில்லை. ஆகவே நல்வினை தீவினை ஆகிய இருவினை அகல வேண்டும். மும்முலம் ஆணவம் கன்மம் மாயை அகல வேண்டும். அப்பொழுதுதான் மோட்சம் கிடைக்கும். அனுபூதி என்ற சொல்லுக்கு பட்டறிவு, அனுபவ ஞானம் என்று பொருள். மெய் உணர்வோடு அனுபவப்பட்டு அதனால் வரும் பாட்டு அனுபூதியாயிற்று. மிக அற்புதமான திருப்புகழ். முருகனுடைய திருப்புகழை பாராயணம் செய்து பலனடைந்து அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹர. முருகா சரணம்.